ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றில் வைத்தடி போற்றுகின்றன. வணக்கம். இன்றைய பதிவு ஒருவருக்கு வாகன யோகம் இருக்கா அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போது பொதுவாக எடுத்ததும் வண்டி வாங்கணும், அது இந்த யோகம் எங்களுக்கு இருக்கா அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டு வருவாங்க. அவங்களுக்கு கிரக நிலைகள் எந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இப்போ வண்டி வாங்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு சிலர் பழைய வண்டிகள் வாங்குவாங்க, ஒரு சிலர் புது வண்டிகள் வாங்குவாங்க. அது எந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் அவங்களுக்கு பழைய வண்டியும் புது வண்டியும் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக ஜாதக ரீதியாக தெரியும். அது எந்த மாதிரி அமைப்பு என்றால், இப்போது வாகனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் லக்னத்துக்கு அவங்க எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, அவங்க லக்னத்துக்கு நாலாம் இடம் வாகனஸ்தானமாக வரும். அந்த வாகன ஸ்தானாதிபதியான நாலாம் அதிபதி எந்த நிலையில் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அவங்க நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சியாகவோ இல்லை அவருடைய இன்னொரு வீடான உச்சமாகவோ இருந்தாலும் அவங்களுக்கு வாகன யோகம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது அந்த நாலாம் அதிபதியோட சுப கிரகங்கள் இணைந்திருந்தாலும் அவங்களுக்கு வாகன யோகங்கள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் அந்த நாலாம் அதிபதியும் லக்னாதிபதியும் சந்திரனும் கூடி ஒரு ராசியில் இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல வாகன யோகங்கள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே போல் நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் கூடி கேந்திர திருகோண ஸ்தானங்கள்ல அந்த ஜாதகருக்கு இருந்தாலும் அவங்களுக்கு வாகன யோகம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன ஒன் ஒவ்வொரு அமைப்பும் இருந்தானா அவங்களுக்கு வாகன யோகங்கள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நாலாம் அதிபதியோட ஒன்பதாம் அதிபதி கூடி வந்து லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சோ அல்லது சனியுடைய பார்வையிலோ இருந்தால் அவங்களுக்கு தான் பழைய வண்டிகள் கிடைக்கும், சரிங்களா? அல்லது அந்த நாலாம் அதிபதி லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதியோட கூடி சுபர்கள் பார்வை அந்த அதிபதிக்கு, அதாவது நாலாம் அதிபதி லக்னத்துக்கு ஆறோ எட்டோ பன்னிரெண்டோ அதிபதியோட சேர்ந்து ஒரு ராசியில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள சுபர்கள் பார்த்தாலும் அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு பழைய வண்டி தான் கிடைக்கும், சரிங்களா? அதே போல் சனி பார்த்தாலும் அவங்களுக்கு பழைய வண்டி தான் கிடைக்கும், சரிங்களா? பொதுவாக நாலாம் அதிபதி கேந்திர திருகோண ஸ்தானங்களில் பாக்யாதிபதியோட லக்னாதிபதியோட சேர்ந்து இருந்தாலும் அவங்களுக்கு புதிய வண்டியாகவும் நல்ல வசதியான வண்டியாகவும் அவங்க வாங்குவாங்க அவங்க தசா புத்தி காலங்களில், சரிங்களா? நன்றி, வணக்கம்.